ஆல்கஹாலிக் அனானிமஸ் பற்றி நான் பேசியிருந்தேன். அது ஒரு அசோசியேஷன், ட்ரிபிள் ஏ அப்படின்னு நாங்கள் சொல்லுவோம், குரூப். அனானிமஸ் அப்படின்னாலே அவங்கள பற்றி அவர்கள் விளம்பரப்படுத்துவது கிடையாது. ஆல்கஹாலிக் அனானிமஸ் நாங்கள்லாம் சேர்ந்து மீட்டிங் நடத்துகிறோம், எங்கேயும் இருக்காது. சின்ன போர்டு வேணால் வச்சுருப்பாங்க. அது நடக்கிற இடத்துல நிறைய இடங்கள்ல அந்த போர்டே இருக்காது. ஏன்? எல்லாரும் அங்கே ஈக்குவல், எல்லோரும் ஈக்குவல். ஆல்கஹாலிக் அனானிமஸ் அசோசியேஷனுடைய பேசஸ் பெரிய பணக்காரங்க இருப்பாங்க, ஏழைகள் இருப்பாங்க, இவங்களுடைய வயசு இருப்பாங்க, இவங்களுடைய பிள்ளைகள் இருப்பாங்க. Alcoholic is addiction producing alcohol. ஒரு அம்மாட்ட, she is addicted to benzodiazepines, the famous sleeping tablets. So உலகத்தில் நிறையா விற்கிறக்கூடிய ஒரு ட்ரக்கில் அது ஒன்று. ஓகே, எல்லா டேப்லெட்ஸ்லையும் டயபெட்டிக்கு, பிபி, அது இது எல்லாத்தையும் சேர்த்து அது டாப் செல்லிங். அந்த பென்சோடயசிபின்ஸ் சாப்பிட்டு அடிக்ஷன் ஆகி இருந்தாங்க ஒரு அம்மா. அப்போ அந்த அம்மாட்ட குறைங்க, நிப்பாட்டுங்க சொல்லி பார்த்தேன். ஏன்னா நிறைய ப்ராப்ளம் வந்துருச்சு அதனால. ஓகே சரி, தூக்கம் இல்லாமல் போயிடும். அது சாப்பிட்டாதான் தூக்கம் வரும். ஆனால் சாப்பிடாமலும் தூக்கம் வராத ஒரு நிலைக்கு அடிக்ஷன் போயிடும். ரெகுலர் யூஸில் அப்படி போயிடும். ஸோ அவங்கள்ட்ட ஒரு நாள் ஒரு வார்த்தையை சொன்னேன். ஓகே மேடம், நான் அதிர்ந்து போனார்கள். சரின்னு மாத்திரையை கம்ப்ளீட்டாக ஸ்டாப் பண்ணிட்டாங்க. என்ன வார்த்தை சொன்னேன்? அம்மா, உங்கள் பையன் இப்போமே தண்ணி அடிக்கான்னு சொல்கிறீங்க, சின்ன வயசுல தண்ணி அடிக்கிறாம்மா அப்படின்னு ரொம்ப கவலையாக சொல்கிறீங்க. நீங்கள் இந்த பென்சோடயசிபின்ஸ் போட்டு தூங்குறீங்க. அவங்க பாவம், அவங்களுக்கு தெரிஞ்சது என்னது? தண்ணி அடிக்கிறது, போதை வஸ்துக்கள் யூஸ் பண்ணுறது. அப்படி அடிச்சுட்டு அவங்களுடைய ஓவர் ஆக்டிவ் பிரெயினை ஸ்டாப் பண்ணுறாங்கம்மா, தூங்க வைக்காங்கம்மா. அதிர்ந்து போனார்கள். எஸ், நீ ஆல்கஹால் அடித்தா நீ பாவி, நீ முட்டாள், நீ பென்சோடயசிபின் சாப்பிட்டுக்கிட்டா நீ ரொம்ப கிரேட் அப்படிலாம் கிடையாது. ஓகே, ஸோ இந்த ஆல்கஹாலிக் அனானிமஸ்க்கு பா நான் பேசுகிற வீடியோஸை பார்த்து கார்த்திகேயன் ஒருத்தர், லூயின்னு ஒருத்தர், ஓகே, ஸோ என்னை தொடர்பு கொண்டார்கள். நீங்கள் அந்த நம்பர் தெரியாமல் நீங்கள் தடுமாறுறீங்க. நிறைய பேர் அதுக்கப்புறம் நிறையா ஃபோன் கால்ஸ் என்னைய கூப்பிட்டு திட்டுறது. எஸ், தண்ணி அடித்த மெம்பர் என்னத்தை செய்வான், ம் தப்பா மெசேஜ் தனியாக இண்டிவிஜுவலாக போடுறது. சில பெண்கள் கூப்பிட்டு உங்கள் வீட்டில் நீங்களே வச்சுக்குவீங்களா, என் ஹஸ்பண்ட் எனக்கு வேண்டவே வேண்டாம், நீங்கள் அப்படி சொன்னீங்க வீடியோவில், அவங்க காது அப்படி கேட்டிருக்கு, நான் அப்படி சொல்லலை. என் ஹஸ்பண்டு தண்ணி அடிக்காரு, தாங்கவே முடியல, பிள்ளைகளை போட்டு அடிக்காரு. பச்சை பிள்ளைகள், என்ன வயசு? ரெண்டு வயசு. ரெண்டு வயசு பிள்ளைய அடிக்கிற அளவுக்கு மூளையை மழுங்கி போகுது. எனக்கு வேண்டாம் மேடம், தயவு செய்து நீங்க தயவு செய்து உங்கள்கிட்ட கொண்டு வந்து விட்டுறோம். பல பெண்கள், நான் கடிப்பேன், திட்டுவேன், நான் என்ன செய்யறதுன்னு தெரியாமல் இது பண்ணுவேன், கெட்ட வார்த்தைகள். இந்த ஆண்கள்கிட்ட நான் ஏதாவது எங்கேயாவது இருப்பேன், உடனே பேசணும், உடனே பேசணும். அவங்களுக்கு அவங்க ஃபோன் எடுத்து கூப்பிட்ட உடனே நான் அப்படியே எல்லா வேலையும் தூக்கி வீசிட்டு அப்படியே அட்டென்ஷனுக்கு வந்து அவங்க ஃபோன்களுக்கு அன்பாக பேசணும். இல்லைன்னா கெட்ட வார்த்தை சொல்லி என்னைய திட்டுவாங்க. அவங்கள சொல்லி குற்றம் இல்லை. ஓகே, அவங்க அடிக்கிற ஆல்கஹாலை சொல்லியும் குற்றம் இல்லை. It is addiction producing. Red wine is promoted by so many doctors. Okay, David Sinclair அப்படின்னு சொல்லிட்டு லாஞ்சிவிட்டி பற்றி பேசுவார் அவர். ரெஸ்வர்ட்ரால், அதுக்கு கூட ஒருத்தங்க என்னைய ட்ரால் பண்ணியிருந்தாங்க. அப்போ எல்லாம் தண்ணி அடிச்சுட்டு தூங்கிடலாமா மேடம், ரெட் வைன் பற்றி நான் சொல்லியிருக்கேன். ஓகே, ஸோ ஒன்று ஒன்றுக்கும் பலவேறு டைமென்ஷன்ஸ் இருக்குது. ஸோ இவங்களுடைய நம்பரை தாரோம். ஆல்கஹாலிக் அனானிமஸில் சேரணும்னு நினைக்கவங்க அவங்களையும் பேர்டன் பண்ணாதீங்க, டென்ஷன் பண்ணாதீங்க. இந்த நம்பர்ஸை நாங்கள் ஃப்ளாஷ் பண்ணுறோம். தயவு செய்து அவர்களுடைய ப்ரைவசி, அவர்களுடைய டைம், இதெல்லாம் கருத்தில் கொண்டு முதலில் மெசேஜ் மூலமாக தொடர்பு கொள்ளுங்கள். ஓகே.